ராஜ டாட் காம் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா மேட்ரிமோனியில் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா எதன் வகையில உங்களுக்கு எதன் விழிப்புணர்வோட செயல்படணும் இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடெயிலான கிளியரா வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி விஷ் நியூ இயர் டுவெண்டி டுவெண்ட்டி அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பாக்க கபெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் ஆக கிடைக்கும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம் சோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க ஃபேமிலிய யாருக்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இல்லன்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸ யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போன்ற நிறைய சர்வீஸ ஃபியூச்சர்ல ஆட் பண்ணப் போறோம் ஒரு ஒவ்வொரு சர்வீஸ அப்டி ஆட் பண்ணிக்கிட்டே வரும் நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க வாழ்த்துக்கள் இப்போதந்த

நான்கு மாதம் மட்டும் அடுத்ததாம் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது வீட்டில் சனி பகவான் அஷ்டம சனியா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு ஸோ இந்த வருடம் சனி பகவான் எட்டாம் இடத்திலே தான் ஃபுல்லா சஞ்சார செய்வார் ஸோ இந்த எட்டாம் இடத்திலே பக்ரகதியும் ஆகிறார் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஜூன் மாதத்துல சனி பகவான் வக்ர நிலைக்கு போயிடுவாரு ஸோ ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் பக்ர நிலையில சஞ்சார செய்வாரு சுமார் ஒரு நூத்தி நாள் பக்ர நிலையில இந்த வருடத்தில் எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சார செய்வார் ஒரு ஐந்துல இருந்து ஆறு மாதம் நேர்கதியில் சஞ்சார செய்வாரு ஸோ அஷ்டம சனி காலகட்டம் இந்த வருடம் ஃபுல்லா சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது வீட்டில் வீட்டில்தான் இருக்காரு ஸோ அஷ்டம சனி காலகட்டம் அடுத்ததான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது வீட்டில் ராகு பகவான் ஸோ இந்த இயர் ஃபுல்லா ராகு ஒன்பதாவது இடத்துல தான் இருக்காரு எந்த ஒரு சேஞ்சஸ் இல்ல மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பத்தாவது வீட்டில் குரு பகவான் முதல் நான்கு மாதம் மட்டும் சஞ்சார செய்வாரு ஸோ மே மாதத்துல குரு பயிற்சி அப்படிங்கறது இருக்கும் ஸோ அது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இந்த வருடத்துல மே மாதத்தில் குரு பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினோராவது வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான இடத்துக்கு போறாரு ஆகவே மே மாதத்திலிருந்து குரு பகவான் பதினோராவது இடத்துல உங்களுக்கு பலமா சஞ்சார செய்யப்படுறாரு முதல் நான்கு மாதம் மட்டும் பத்தாம் இடத்துல கொஞ்சம் பாதகமற்ற நிலையில் ஒரு நியூட்ரலான நிலையில செஞ்சார செய்வாரு இதுதான் இந்த டுவெண்ட்டி கிரக அமைப்பு இப்போ இந்த புத்தாண்டு டுவெண்ட்டி உங்களுடைய ராசிக்கு இந்த கிரக அமைப்பை வச்சு இந்த இயர்லி பிளானட்டை வச்சு எப்படி இருக்கு அப்படின்னு டீடைலா எக்ஸ்பிளைன் பண்றேன் முதலாவதா குடும்ப வாழ்க்கை ஃபேமிலி லைஃப் ரிலேட்டடா பார்க்கும் போது முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்ல குரு பார்வை அப்படிங்கிறது குடும்ப ஸ்தானத்து மேல இருக்கும் இரண்டாம் இடத்துல ஆகவே குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதம் வருது அப்படியே அப்படியே அனுசரிச்சு அப்படியே நியூட்ரலா போயிடுது குரு பார்வையும் இருக்கு சனி பார்வையும் இருக்கு சனி பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து உடைய ராசிக்கு இரண்டாம் இடத்து மேல இருக்கும் ஆகவே இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு பிரச்சனை பெருசாகாது அப்படியே நியூட்ரலா போகும் பெரிய அளவுல பிரச்சனை இல்லாத அளவுக்கு பிரச்சனையே கிரியேட் ஆனாலும் அதை நீங்க அப்படியே தாங்கிட்டு அனுசரிச்சுட்டு போற மாதிரியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கிரியேட் ஆகும் பட் ஆனா ஏப்ரல் மாதத்துக்கு மேல அதாவது இந்த வருடத்தில் குரு பகவான் மே மாதத்துல உங்களுடைய ராசிக்கு பதினோராவது இடத்துக்கு வந்துருவாரு குரு பகவான் டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குரு பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் வீட்டு மேல இருக்காது குரு பார்வை மூன்றாம் வீட்டு மேல வந்துடும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு இரண்டாம் இடத்தை தன்னுடைய சத்தம பார்வையில பார்ப்பாரு ஸோ மே மாதத்துக்கு மேல குடும்ப வாழ்க்கை குடும்ப சூழ்நிலை ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் தேவையில்லாத சண்டை சச்சரவு வாக்குவாதங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு குடும்பத்தை கொஞ்சம் பராமரிச்சு குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் அனுசரிச்சு குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதம் இல்லாம எல்லாரையும் அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் ஆகவே முதல் நான்கு மாதம் பெரிய அளவுல பிரச்சனை இல்லை சின்ன சின்ன குழப்பங்கள் வருது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருது அதெல்லாத்தையும் நீங்க சமாளிச்சு முன்னேறிடுறீங்க மே மாதத்துக்கு மேல அதாவது ஏப்ரல் மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கண்காணிப்பு பராமரிப்பு அப்படிங்கிறது இருக்கணும் குடும்பத்துல கொஞ்சம் பாரம் அதிகரிக்கிறது குடும்ப சூழ்நிலையில் ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறது குடும்ப உறுப்பினர்களால ஒரு சில தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்கிறது இதெல்லாம் ஏப்ரல் மே மாதத்துக்கு மேல ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே குடும்ப சூழ்நிலையில் குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது நல்லது மேலும் யாருக்கும் வாக்கு கொடுக்கிற விஷயங்கள்ல இந்த வருடத்துல கவனமா இருக்கணும் யாருக்காச்சும் ஒரு விஷயத்துல வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏதாச்சும் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த வருடத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காம அடே கொஞ்சம் மழுப்பலாம் பேச்சோட அப்படியே நடைபெறுறது நல்லது இது மட்டும் இல்லாமல் பேச்சு வார்த்தைகள் பேசுகிற விஷயங்கள் யாருக்கிட்ட பேசுறோம் அப்படிங்கிறது இப்போ அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் இந்த வருடத்தில் வாய் கொடுத்து நிறைய பேர்கிட்ட மாட்டிக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே நீங்க பேசுகிற விஷயங்கள் பேசுகிற வார்த்தைகள் மேல கவனம் செலுத்தி பொறுமையோட செயல்படுறது குடும்ப சூழ்நிலையில் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் ஆகவே இந்த வருடத்தில் குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்தகாக திருமண முயற்சி திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமண வாழ்க்கை இது சார்ந்து பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் அந்த அளவுக்கு ஃபேவர் இல்லை கணவன் மனைவி உறவில் ஒரு சில குழப்பங்கள் வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம் சின்ன சின்ன மனக்கருத்து போராட்டங்கள்லாம் வந்துட்டு போகிறது வாய்ப்புகள் இருக்கு வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஒரு சில குழப்பங்கள் கவலைகள்லாம் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே முதல் நான்கு மாதத்துல வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு இல்லாம வாக்குவாதம் இல்லாம அனுசரிச்சு போறது நல்லது இரண்டாவது விஷயம் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல இன்ஸ்டண்டா கவனமா இருந்துக்கணும் மன ஆரோக்கியத்துல இன்ஸ்டண்டா கவனமா இருந்துக்கணும் அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது அதே போல அந்த திருமண முயற்சியில இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதங்கள் அந்த அளவுக்கு சேவர் இல்லை இந்த வருடத்துல சிந்தனைகள் எல்லாம் வரும் திருமணம் சார்ந்த சிந்தனை திருமணம் செய்யணும் அப்படிங்கிற ஆசை இதெல்லாம் நிறைய பேருக்கு வரும் திருமண முயற்சி ஒரு சிலர் எடுக்கிறதுக்கு முயற்சிகள் எடுப்பாங்க அது மே மாதத்துக்கு மேல சக்சஸ் கொடுக்கும் குரு பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் ஒன்பதாவது பார்வையில இந்த காலகட்டத்தில் மே மாதத்துக்கு மேல நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அப்படிங்கிறது கிடைக்கும் கணவன் மனைவி வந்த குழப்பங்கள் கஷ்டங்கள் இதெல்லாமே முடிவு கூறும் முதல் நான்கு மாதம் மட்டும் கொஞ்சம் பள்ள கடிச்சிட்டு பொறுமையா அவசரப்படாம வார்த்தை வார்த்தைகள் மேல கவனம் வச்சுட்டு பொறுமையா செயல்படுறது நல்லது மே மாதத்துக்கு பிறகு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன தடை தாமதம் இதெல்லாம் இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் மன வருத்தம் அதெல்லாம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு பட் ஆனா எயிட்டி அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைக்கும் ஆகவே திருமண முயற்சியில வெற்றி ஒரு மகிழ்ச்சி மே மாதத்துக்கு மேலே ஏற்படுது திருமண வாழ்க்கையில ஒரு ஆனந்தகரமான சூழ்நிலை மங்களகரமான சூழ்நிலை அதுவும் வந்து மே மாதத்துக்கு மேலே ஏற்படுது வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து போராட்டம் இதுவும் மே மாதத்துக்கு மேல நிவர்த்தி ஆகுது அதுல எல்லாம் ஒரு இருக்கு அடுத்த உங்களுடைய கெரியர் லைஃப் பத்தி பாக்கும்போது அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த கடந்த வருடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் இதுல நிறைய தொய்வு ஏற்பட்டிருக்கும் நிறைய பணிச்சுமை தொழில் உத்தியோகத்துனால நிறைய சிக்கல் குழப்பம் உங்களை போட்டு ஒரு பாடு பாடுபடுத்திருப்பாங்க நீங்க ஒரு வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி தொழில் பாக்கற இடமா இருந்தாலும் சரி ஒரு பாடுபடுத்தியிருப்பாங்க சோ அப்படி ஒரு கஷ்டகரமான சூழ்நிலையோட போயிருக்கும் உங்களால முடியும் முடியாதுன்னு சொல்ல முடியாது அதை பண்றேன்னு சொல்ல முடியாது அப்படியே ஏதோ ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை மாதிரி கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது பேருக்கும் ஏன்னா குரு பத்துக்கு வந்துட்டார்னா பணிச்சுமை தொழில் சிந்தனை தொழில் சார்ந்த வகைகளை கொஞ்சம் சரிவு குழப்பம் தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் வரும் பட் ஆனா அதை செயல்படுத்த முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் சோ இதெல்லாம் வந்து பத்துல குரு பகவான் இருக்கும் போது ஏற்படுறது வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பாத்தீங்கன்னா தொழில் தொடங்குறன்னு அவசரப்பட்டு கடன் வாங்கி தொழில் தொடங்கிருப்பாங்க அதுல ஒரு சில தொய்வான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் கடன் பிரச்சனை கடன் சார்ந்த வகையில குழப்பம் கடன் நெருக்கடி இதெல்லாம் நிறைய பேர் கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருக்கும் இந்த வச்சிருப்பாங்க குரு குருபகவான் வராரு ஆகவே இந்த வருடத்துல தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் தொடங்கிடுவாங்க ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க கையில கிடைக்க ஆரம்பிச்சிடும் கையில வருமானமே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஆகவே தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருக்குனாக்கா அதை தொடங்கலாம் பட் ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும் அஷ்டம சனி காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் ஆகவே இன்வெஸ்ட்மென்ட் பண்ற விஷயங்கள் எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ஸ்மாலஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய தொழில் வெளியில தொடங்குறது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் அதே போல உத்தியோகம் சார்ந்த வகையில முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மே மாதத்திலிருந்து ஐ திங்க் ஒரு பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த கேட்டகரியிலேயே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு அமைஞ்சிடும் நிறைய பேர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க ஆகவே உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது மாணவ மாணவிகள் படித்து முடித்த மாணவ மாணவிகள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குது அதன் வகையில நல்ல சாதக போக்கு இந்த வருடத்தில் டெஃபினட்டா இருக்கு அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பனிச்சுமை எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும் இந்த டைமிங்ல மழை போல இருந்த பணிச்சுமைலாம் அப்படியே டவுன் ஆகி ஒரு ஃப்ரீனஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் அதே போல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா தடை தாமதத்தோட இன்கிரிமெண்ட் கிடைக்கும் இந்த வருடத்துல தடை தாமதத்தோட சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஓவராலா கெரியர் லைஃப் பத்தி பார்க்கும் முதல் நான்கு மாதம் கொஞ்சம் அப்படியே மத மதன்னு போற மாதிரி இருக்கும் பட் ஆனா மே மாதத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு நேரம் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லணும் ஆகவே கடகத்துக்கு கெரியர் வைஸா கிளீனா இருக்கு இப்ப முயற்சி எடுக்கலாம் முயற்சி அதாவது முயற்சி ஸ்தானத்துல கேது பகவான் ஆகவே முயற்சிகள் எடுக்கிறீங்க அதற்கான வெற்றியை மே மாதத்துக்கு மேல அறுவடை செய்யறீங்க உங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த வருடத்துல அடையறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்க அதுலயும் வெற்றி அடைகிறீங்க ஆகவே கெரியர் வைஸா கிளீனா இருக்கு தெளிவோட செயல்படுங்க கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் இறங்குறவங்க பணம் சார்ந்த விஷயங்கள் இறங்குறவங்க மட்டும் கூடுதல் விழிப்புணர்வோட கொஞ்சம் எச்சரிக்கையோட நீங்க செய்யற விஷயங்கள் யோசிக்கிற விதங்கள் இது எல்லாத்திலையும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும் இந்த வேடத்துல சோ அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க மற்றபடி கெரியர் லைஃப் கிளீனா இருக்கு அடுத்ததாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த டுவெண்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேடத்துல நிறைய பேர் ஒர்க் பண்ண போறாங்க நிறைய பேர் வந்து முயற்சிகள் எடுக்க போறாங்க ஆகவே இந்த வேடத்துல ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர்ஃபுல் கவனம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். எட்டாம் இடத்துல வேற சனி பகவான் மெயினாக கை வைக்கிறதே சனி பகவான் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தான் மன ஆரோக்கியத்துல தான். ஆகவே இந்த வருடத்துல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கற ஒரு விஷயம் எது மேல இருக்கணும்னாக்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய மன ஆரோக்கியம். ஏனாக்க உங்களுடைய மனம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் ஒரு சில செய்திகள் உங்க காதுக்கு வந்துட்டு போகலாம். அப்படி இல்லனாக்க உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம். ஆகவே இந்த 2024 ல ஹெல்த் வைஸா கவனமா இருந்துக்கோங்க. வேலை பாக்குறீங்க முயற்சி எடுக்கிறீங்க இதெல்லாம் ஓகே ஓகே தான் பட் ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் ஆகவே வேலை வேலைன்னு வேலையிலே இருந்துடாம உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தனியாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க நல்ல உணவுகளை சாப்பிடுங்க நிறைய பேர் வந்துட்டு வெளி ஊருக்கு போய் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க உத்தியோகத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருந்து வெளியூர்ல போய் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஹோட்டல் ஃபுட்ஸ் நிறைய பேர் இன்புட் எடுத்துக்கிறாங்க ஸோ அதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க நல்ல உணவாக நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க ஹோம் மேட் ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க உடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கூடுதல் கவனம் செலுத்துங்க ஏன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் லாங் டேம்க்கு எஃபோர்ட் போட முடியும் உங்களுடைய கெரியர் மேல அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் இந்த வருடத்தில் கூடுதல் விழிப்புணர்வோட கவனிச்சுக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாம இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குற முடிவு இருக்கு அதெல்லாம் வாங்கணும்னு திங்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த அஷ்டம சனி காலகட்டம் முடிகிற வரைக்கும் இந்த வண்டி வாகனம் இது மேல எல்லாம் ஆசை வரும் ஒரு சில இருக்கு அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கொஞ்சம் அப்படியே தள்ளி போட்டு பின்னாடி வாங்கிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுங்க இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பர்கள் எல்லாரும் கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது வண்டி வாகனங்கள் ஏக்கும்போது உங்களுடைய சிந்தனை வண்டி போட்டுறதா தான் இருக்கணும் வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது அதே போல தலை கவசம் கட்டாயமா அணிந்து செல்லுங்க அஷ்டம சனி உடல் ஆரோக்கியம் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை குழப்பத்தை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு சின்ன சின்ன விபத்துகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கு ஆகவே வண்டி வாகனம் இதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்கணும் ஓவராலா இந்த டுவெண்ட்டி மருத்துவ செலவே இல்லாம இருக்கணும்னு நீ ஆசைப்படுறீங்கனாக்கா நான் மருத்துவமனை பக்கமே போக கூடாது அதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு நீ கேக்குறீங்கனாக்கா விழிப்புணர்வு அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மேல இருக்கணும் என்ன பண்றீங்க என்ன திங்க் பண்றீங்க என்ன சாப்பிடுறீங்க இது எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க அப்போதான் உங்க ஹெல்த் வைஸா நீங்க க்ளீனாக இருக்கீங்கன்னா இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ முதல் நான்கு மாதம் படிப்பு சார்ந்த வகையில் ஃபேவர் தான் பெரிய அளவுல தடுமாற்றம் குழப்பம் இதெல்லாம் இல்லை பட் ஆனால் அந்த திங்கிங் ப்ராசஸ்ல ஒரு சில சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படும் மாணவ மாணவிகளுக்கு எந்த வழியை சூஸ் பண்ணுறது உங்களுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பாதை இருக்கும் எதை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கள் வாய்ப்புகள் இருக்கு ஆகவே நீங்கள் உங்களுக்கு என்ன ஃபேஷன் உங்களுக்கு என்ன ஆசை ஸோ அதை முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுக்கான வழி எதுவோ அதை நீங்கள் தான் கரெக்டாக சூஸ் பண்ணணும் ஆகவே இந்த வருடத்தில் குழப்பத்தெல்லாம் தவிர்த்துட்டு உங்களுக்கு எது சரியின் படுதோ அதை எடுத்து செய்யுங்க முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் ஸோ நீங்கள் ஒரே சிந்தனையோட உங்களுடைய இலக்கு நோக்கி பயணிச்சிங்கன்னா நல்ல மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் படிப்புல பெரிய அளவில் தடை தாமதம் இல்லை இந்த வருடத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுடைய தாய் தந்தையார் இவருடைய உடல் ஆரோக்கியம் ஃபேமிலி சூழ்நிலை ஸோ இதுலாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் இருக்கணும் ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய அளவில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பிரச்சனை கவலை எதுவுமே இல்லை படிப்பு கிளீனா இருக்கு சின்ன சின்ன மனச்சோர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கும் அந்த டைமிங் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க உங்களை எப்படி எல்லாம் ஹாப்பியா நீங்க வச்சுக்கலாமோ அதெல்லாம் பண்ணுங்க மற்றபடி உங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறது ஸ்டெடி மேல மட்டும் இருந்துச்சுன்னா அந்த வருடத்துல நல்ல வெற்றி உங்களுடைய முயற்சி கேட்ட வெற்றி அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா கிடைக்கும் ஆகவே மாணவ மாணவிகளுக்கு பெரிய அளவுல தடை தாமதம் இல்ல வர வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் பைனலா பொருளாதார சூழ்நிலை சார்ந்து இந்த டுவெண்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடத்துக்கு குரு பகவான் வராரு ஆகவே பொருளாதார ரீதியா இதனால் வரைக்கும் இருந்து வந்த தட்டுப்பாடு சிக்கல் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் நீண்ட நாள் கடன் பிரச்சனை எல்லாம் இப்போ அப்படியே குறைஞ்சிட்டு வர ஆரம்பிச்சிடும் பொருளாதார ரீதியா வளர்ச்சி இருக்கு பொருளாதாரம் வருது அதை செலவு செய்றீங்க கடன் சார்ந்த விஷயத்தில இருந்து இந்த வருடத்துல வெளியில வருது அது மட்டும் இல்லாம மருத்துவம் சார்ந்த வகையில் சின்ன சின்ன செலவுகள் வந்தாலும் சோ அதெல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு உங்கள்கிட்ட இந்த வருடத்துல ஒரு பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது கிரியேட் ஆயிடும் ஓவராலா இந்த வருடத்துல பொருளாதார ரீதியா குருபகவான் ஒரு சிறப்பான சூழ்நிலையை மே மாதத்து மேல கொடுக்குறாரு பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு சாதகமான காலம் இந்த டுவெண்டி மேலும் இந்த பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்கள் இது சார்ந்து பார்க்கும் போது முதல் நான்கு மாதம் குழந்தை பாகியத்தில் சின்ன சின்ன தடை தாமதம் இருக்கும் ஏன்னா சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து மேல இருக்கும் ஆகவே முதல் நான்கு மாதம் குழந்தை பாகியத்தில் தடை தாமதம் இருக்கும் மே மாதத்துக்கு மேல குரு பகவான் பதினொன்னு வந்ததுக்கு அப்புறமா குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் குழந்தை பாகியத்தில் தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் அதே போல கடந்த காலகட்டத்தில் பிள்ளைகளால் இருந்து வந்த மன பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்து வந்த சண்டை சச்சரவு இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிருந்த இடத்துல மே மாதத்தில் வருஷத்துக்கு மேல பிள்ளைகள் சார்ந்த வகையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் பிள்ளைகளால இருந்து வந்த கலக்கங்கள் கவலைகள் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருக்குனாக்கா அந்த உடல் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனையில இருந்து பிள்ளைகள் வெளியில வர ஆரம்பிச்சிருவாங்க ஆகவே மே மாதத்துக்கு மேல குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த கவலை பிள்ளைகள் சார்ந்த வருத்தம் ஸோ இது எல்லாத்திலிருந்தும் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஒரு ரிலீஃப்மெண்ட் இருக்கும் அதே போல பிள்ளைகள் சார்ந்த வகையில சுப விசேஷங்கள் தடை தாமதத்தோடு இந்த வளத்தில் நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ அதுலேயும் ஒரு ஃபேவரபிள் இருக்கு ஓவராலா த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அஷ்டமசனி காலகட்டமாக இருந்தாலும் குரு பகவான் சாதகமா வராரு கேது சாதகமா இருக்காரு ராகு மைனஸா ஒன்பதாம் இடத்துல இருக்காரு தாய் தந்தையார் இவர்கள் மேல கொஞ்சம் கவனம் அவர்களோட பழக்க வழக்கங்கள் இதுல கொஞ்சம் கவனம் இருக்கணும் மற்றபடி ஃபேமிலி உங்களுடைய ஹெல்த் சோ இதை மட்டும் நீங்க இந்த வருடத்துல கூடுதல் விழிப்புணர்வோட பாத்துக்கிட்டீங்கனாக்கா இந்த வருடத்துல உங்களுடைய கெரியர் பொருளாதார சூழ்நிலை இது எல்லாமே சிறப்பா இருக்கு ஆகவே இந்த வருடத்துல பொறுமை காத்து சிந்தித்து கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வருடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அண்ட் ஒன்ஸ் அகைன் விஷ் ஹாப்பி நியூ இயர் டுவெண்டி இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் பைனலி வி ஹாவ் ஏ வெரி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி குல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர்றீங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் மேலே நம்மளோட சேனல் ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணிருக்கோம் ஸோ அந்த வீடியோ பதிவு எல்லாம் நீங்க பாக்கலாம் மறக்காம செக் பண்ணி பாருங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் உங்களுடைய தொழில் வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை வாழ்க்கை திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும் சோ மறக்காம செக் பண்ணி பாருங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது முயற்சி பண்றேன் அப்படி இல்லனா சேனல்ல ஆல்ரெடி அவேலபிளா இருக்கும் சோ மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம் வெப்சைட் ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம் ஆகவே உங்க வீட்ல யாராவது வரணும் தேடிட்டு இருக்கீங்கனா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ராஜம் மேட்ரிமோனி அப்படினு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதே மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண போறோம் ஃபியூச்சர்ல சோ ஒரு ஒரு சர்வீஸா அப்படியே ஆட் பண்ணிட்டே வரோம் சோ நீங்களும் பயன்படுத்தி பயன்படுங்க வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல்சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும் போல இன்னொரு பயனுள்ள பதிவு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நான்